om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீ எதிர்பார்த்த விஷயத்தில் மிகப்பெரிய வெற்றி உன் அருகில் நெருங்கி வந்துவிட்டது. உன்னிடம் இல்லாததையெல்லாம் நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன் என நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திரே என் செல்வமே. மிகுந்த வேதனையாலும் அளவு கடந்த சந்தோஷத்தாலும் மனிதன் தன் வாழ்க்கையை மாறி மாறி அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறான். நீ எது நடந்தாலும், அது வேதனையோ சோதனையோ சந்தோஷமோ துக்கமோ, என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொண்டு பொறுமையாய் உன் வாழ்வில் நிலையாய் இருக்கப்பார். நிச்சயமாய் எல்லா விஷயங்களையும் சரி செய்து உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுப்பேன் என் செல்வமே. சில பேரை ஏன் தான் சந்திக்கிறோமோ என உனக்கு தோன்றுகிறது. ஒரு சிலரை ஏன் தான் இவ்வளவு தாமதமாக சந்தித்தோமோ, முதலிலேயே சந்தித்திருந்தால் நம் வாழ்க்கை எவ்வளவோ மாற்றங்களை பெற்றிருக்குமே என்றும் தோன்றுகிறது தானே. அதுதான் வாழ்க்கை. ஒரு சில மனிதர்கள் கூட இருந்தே துன்பத்தையும் கஷ்டத்தையும் குழப்பத்தையும் விளைவித்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் ஏன் தான் இருக்கிறார்கள் என தோன்றும். ஒரு சில மனிதர்கள் மிகவும் தாமதமாக நீ சந்தித்திருப்பாய். அவர்கள் மூலமாக உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். அவர்களும் எப்போதும் உனக்கு நல்லதையே செய்யக்கூடிய மனிதர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட நல் உறவுகளை எப்போதும் உன் அருகில் இருக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. உன் மீது யாருக்கும் அக்கறை இல்லை என்று மட்டும் நினைத்து விடாதே. உன்னை படைத்த இறைவன் ஒருவன் இருக்கிறேன் என்பதை நீ மறவாதே என் செல்வமே. நான் எப்போதும் உன் மீது அக்கறையோடும் பாசத்தோடும் நீ செய்யும் செயல்களை உற்று நோக்கி கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய செயல்களால் மற்றவர்கள் வருத்தப்பட்டு விடக்கூடாது என நீ நினைக்கிறாய். ஆனால் எல்லாரும் சேர்ந்து உன்னைத்தானே கஷ்டப்படுத்துகிறார்கள். பல சூழ்நிலைகளில் நீ வருத்தப்படக்கூடிய அளவிற்கு ஏதாவது ஒரு விஷயத்தையும் செய்து விடுகிறார்கள் அல்லவா? கவலை கொள்ளாதே. நடக்கப் போகும் நிகழ்வுகளையும் நடந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்வுகளையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்காமல் தற்போது நடக்கும் நிகழ்வுகள் எல்லாம் சரியாகிவிடும், இனி என் வாழ்வில் நல்லதே நடக்கும் என நம்பு. அடுத்து என்ன நடக்குமோ, நாளை என்ன நடக்குமோ என பயந்து பயந்து வாழாதே என் செல்வமே. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என துணிந்து வாழ ஆரம்பி. நீ விரும்பாத துன்பமும் கஷ்டமுமே உனக்கு மீண்டும் மீண்டும் வரும்போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராதா என்ன? நல்லதை நினை. நான் உன் வாழ்வில் நல்லதையே நடத்தி கொடுப்பேன். புற்களின் மீது விழுகிற பனித்துளி எப்படி நிலையில்லாமல் உடனே மறைந்து போகுமோ, அதே போல உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கூட நீ அறியாமலேயே உன் வாழ்விலிருந்து மறைய வைப்பேன் என் செல்வமே. நிலையில்லாத இந்த மனித வாழ்வில் உனக்கு கிடைக்காத விஷயங்களை நினைத்து கவலை கொள்ளாதே. நிறைந்த செல்வத்தையும் நிம்மதியான சந்தோஷத்தையும் அறிவோடு கூடிய வெற்றியையும் உன் அப்பன் murugan உனக்கு தரத்தான் போகிறேன். நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் மிகப்பெரிய வெற்றி உன் வாழ்வில் வந்து சேர தயாராக காத்திருக்கிறது. இதனால் வரை ஏற்பட்ட பெரிய இழப்புகளை எல்லாம் தாங்கிக் கொண்டு நிலைகுலையாமல் தானே நிற்கிறாய். இதுதான் வெற்றியின் அறிகுறி. என்ன நடந்தாலும் மனம் கஷ்டப்படாமல், மனம் தளராமல், மனம் சோர்வடையாமல் எல்லாமே சரியாகும் என நம்பி காத்திரு.
நீ விரும்பினாலும் சரி வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியதை நிச்சயமாய் கொடுத்தே தீரும். அதை அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுகுவதும் உன் கையில் தானே இருக்கிறது. என்னால் முடியாது முடியும் என போராடி போராடி துவண்டு அனைத்தையும் இழந்துவிட்டு இப்போது மூச்சையும் நிறுத்த முடியாமல் துன்பத்தில் நீ தவிக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். அதாவது நிம்மதியாக கூட மூச்சுவிட முடியாமல் எல்லா கஷ்டங்களையும் நினைத்து கவலையில் மூழ்கி போயிருக்கிறாய் தானே. அப்பா முருகா, நீதான் எல்லாம் என உணரும்போது உன்னை கை கொடுத்து காப்பாற்றி பக்குவப்படுத்துவதற்காக தான் நானும் காத்திருந்தேன். இப்போது நீ எதிர்பார்த்ததையும் இழந்ததையும் வேறொரு வடிவத்தில் எப்படியாவது உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். இழந்ததை நினைத்து வருந்தாதே என் செல்வமே. நன்மையோ தீமையோ அவரவர்கள் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக நீ அனுபவித்தே தீருவாய். உனக்குள் பயத்தை மட்டும் வளர விட்டுவிடாதே. ஏனெனில் பயம் என்பது எதையும் செய்ய விடாமல் உன் கைகளுக்கு விலங்கிட்டுவிடும். எப்போதுமே நல்லதையே நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக எல்லாருக்கும் நல்லதை செய்து கொண்டும் தைரியத்தோடும் துணிவோடும் உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உண்மையின் பாதை என்பது போக போக பெரிதாகிக் கொண்டே போகும். ஆனால் பொய்மையின் பாதை என்பது, பொய்யான வழியில் நீ செய்யக்கூடிய பயணம் என்பது போக போக சுருங்கிக் கொண்டே போய் கடைசியில் முற்றும் பெற்றுவிடும் என் செல்வமே. உன்னை காயப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளையும் காயப்படுத்தக்கூடிய பேச்சுக்களையும் மற்றவர்கள் பேசும்போது நீ அவர்களுக்கு அதிக உரிமையை கொடுத்துவிட்டு அதன் பிறகு அதை நினைத்து கவலைப்படாதே. அதில் எந்த பயனும் இல்லை அல்லவா? யாரும் உன்னை தரக்குறைவாகவோ தாழ்ந்து பேசும்படியோ யாருக்கும் அனுமதி கொடுக்காமல் உன் தன்மானத்தை நீயே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இந்த உலகில் தவறு செய்தவர்களை கூட திருத்தி விடலாம். ஆனால் தன் செய்தது தவறே இல்லை என நியாயப்படுத்துபவர்களை ஒருபோதும் திருத்த முடியாது. யார் எப்படி இருந்தாலும் நீ நீயாக இருந்துவிடு. நீ கீழே விழுக வேண்டும் என காத்திருந்தவர்கள் யார், உன்னை தூக்கிவிட கை கொடுப்பவர்கள் யார் என்பதை கூடிய சீக்கிரம் காலம் மூலமாக நான் உணர்த்து உனக்கு உணர்த்துவேன். காலம் உன்னை காப்பாற்றவோ கரை சேர்க்காதோ என் செல்லமே, நீதான் நீந்தி கரை வந்து சேர வேண்டும். இன்னும் உனக்கு நேரம் இருக்கிறது என நினைத்து கொண்டே இருந்தால் இப்படியே வாழ்க்கை முழுவதும் நினைத்து கொண்டு பிரச்சனையை அனுபவிக்க நேரிடும். இன்னும் எனக்கு நேரமில்லை, எல்லா வாழ்க்கையும் நான் எல்லா விஷயங்களையும் சரி செய்ய வேண்டும் என மனதிற்குள் தைரியத்தை வரவழைத்து கொண்டால் உன்னுடைய பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். உதவி செய்ய வேண்டியதுதான். ஆனால் அதை உயர்ந்தவர்களுக்கு செய்வதை விட யார் ஒருவர் தாழ்வானவரோ யார் கஷ்டப்படுகிறாரோ அவருக்கு செய்தால் அதன் மூலமாக உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுவேன். செய் நன்றியை வார்த்தையால் அல்ல என் செல்வமே, உனது செயல்களால் வெளிப்படுத்து. யாராவது ஒருவர் உனக்கு உதவி செய்தாரே ஆனால் அவருக்கு மீண்டும் நீ உதவி செய்யும் விதமாக உன் செயல்களை அமைத்துக்கொள். நல்லது செய்பவர்களுக்கு நல்லது செய்து நன்மைகளை சேர்த்துக்கொள் என் செல்வமே.
உன்னுடைய லட்சியத்தில் நீ கவனமாய் இருந்தால் போதும், யாராலும் உன்னை தடுக்கவும் முடியாது. கல்லெறிபவர்கள் கட்டாயம் ஒரு நாள் ஓய்வெடுத்து விடுவார்கள். அதன் பிறகு உன் லட்சியத்தை நீ நினைத்தது போலவே நான் உனக்கு முடித்து கொடுப்பேன். எதையாவது செய்து நாம் நல்ல பெயர் எடுத்து விட வேண்டும், அவர்கள் கூட்டத்தில் கலந்துவிட வேண்டும் என நீ நினைத்தாலும் அதை கொடுக்கும் வரை நீ யாரையும் முழுவதுமாக நம்ப வேண்டாம் என் செல்வமே. நீ யாருக்காவது உதவி செய்து நல்ல பெயர் எடுக்க நினைத்தால் நீ உதவி செய்யும் வரைதான் அந்த நிலை அந்த பெயர் நிலைக்கும். நீ உதவி செய்து முடித்த பிறகு அவர்களும் உன்னை மறந்து போவார்கள். எப்பொழுதும் யார் மனதிலும் நீயாக போய் தேடி இடம் பிடிக்காதே. அவர்களுக்காக உன் அவர்களுக்கே தானாக உன்னை பிடித்து உன்னிடம் வந்து சேர வேண்டும். அந்த அன்புதான் எப்போதும் நிலைத்திருக்கும். உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை மறந்துவிடாதே என் செல்வமே. மற்றவர்களுக்கு நீ என்ன நல்லது செய்தாலும் அதன் மூலமாக உன் வாழ்வில் பல பிரச்சனைகளுக்கு நான் தீர்வை கொடுப்பேன். இந்த உலகத்தில் நீ பிறக்கும் போதும் எதையும் கொண்டு வரவில்லை, திரும்ப போகும்போதும் எதையும் கொண்டு வரப்போகப் போவதில்லை. அப்படி உனக்கு எதுவுமே சொந்தமில்லாத இந்த உலகத்தில் எதை இழப்பதற்காக நீ பயந்து கொண்டு தடுமாறுகிறாய்? உன்னை ஆதரிக்க உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன். ஆயிரம் உறவுகள் சேர்ந்து செய்ய முடியாத உதவியையும் தர முடியாத பலத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன் என்பதை அறிவாய்தானே? பிறகு ஏன் இப்போது கவலைப்பட்டு சோர்ந்து போயிருக்கிறாய்? இந்த murugan என்னை நோக்கி ஓடிவா. இனி எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். இருந்தால் உறவு, பிரிந்தால் நினைவு, இவ்வளவுதானே வாழ்க்கை. எதுவாக இருந்தாலும் கடந்துவிட பழகு. ஏனெனில் இங்கு எல்லாமே சில காலம்தானே. எல்லா விஷயங்களையும் கடந்து வந்து மிகப்பெரிய வெற்றியை நீ அடைய வேண்டும். ஆசையை தூண்டிவிட்ட மனசுதான் உன் தவறுக்கும் காரணமாக இருக்கிறது. புரிந்து நடந்து கொள். இனி எல்லாமே உனக்கு சரியாகும்.